அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மக்காவில் சிலை வணக்கத்தின் ஆரம்பம். இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து நப்சா இஸ்லாம் அவங்களுடைய வரலாறு ஆரம்பமாகுது. அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரேபியர்கள் எப்படி இருந்தாங்க, அதுக்கு முன்னோடிய காலங்கள் எப்படி இருந்தது என்பதாக அந்த வரலாறு சுருக்கமாக கொஞ்சம் சொல்லிவிட்டு அப்படி நப்சாஸ்ல வரலாறு ஆரம்பிச்சிடும். இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து அப்படியே கவனமாக கவனிக்க ஆரம்பிங்க. நப்சாஸ்ல வரலாறுல முக்கியமான பகுதிகளை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் டைம் கொடுக்கறனால. இன்ஷா அல்லாஹ். ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மக்காவில் சிலை வணக்கத்தின் ஆரம்பம் எப்படியானது? குறைஷி கோத்திரத்தார், அதாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தில் வலுவாமல் இருந்து ஒரே இறைவனை வணங்கி வந்தனர். நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்புக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்னர் அம்ரு பின் லுஹ்யில் குசாயி பெரும் செல்வந்தனாக விளங்கினான். இவனிடம் 20,000 ஒட்டகங்கள் இருந்தன. இது அக்காலத்தின் பெரும் கௌரவமாகும். ஒருமுறை இவன் ஷாம் தேசம் சென்றிருந்தான். அங்குள்ளவர்கள் சிலைகளை பூஜிப்பதைக் கண்டு என்ன ஏன் என கேட்டான். அதற்கு அவர்கள், இந்த சிலைகள் எங்கள் தேவைகளை நிறைவேற்றுகின்றன, போரில் வெற்றியை தருகின்றன, மழை பொழிய செய்கின்றன என்றனர். அம்ரு என்பவனுக்கு இந்த சிலை வணக்கம் நல்லதாகப்பட்டது. கொஞ்சம் சிலைகளுடன் திரும்பிய அவன் அவற்றை காபாவை சுற்றிலும் வைத்தான். காபா என்பது அரேபியர்களின் மையமாகும். எனவே அனைத்து கோத்திரத்தாரிடம் மெல்ல மெல்ல சிலை வணக்க கலாச்சாரம் உருவாகியது. இவ்வாறாக சிலை வழிபாட்டு முறை இவன் மூலம் தோன்றியது. இவனை பற்றி நப்சாஸ்லாம் அவர்கள் கூறும்போது, அம்ரு பின் லுஹியி என்பவனை நரகத்தில் நான் கண்டேன், அவன் தனது ஆசன பகுதியை தரையில் இழுத்து கொண்டு சென்றான் என பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிலை வணக்கத்தை அங்கே ஆரம்பித்தவனை பற்றி நரகத்தில் கண்ட காட்சியை விளக்குகிறார்கள். இந்த ஹதீஸ் நம்சாசனுடைய தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நப்சாசன் அறிவித்ததாக அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே 3521 ஹதீஸாக சஹீஹான ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். பேரீச்ச மரக்கிளை வாளாக மாறுதல். உஹது போரில் அப்துல்லாஹ் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாள் உடைந்து போனதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரீச்சங்கிளையை அவர்களின் கையில் கொடுத்ததும் அது வாளாக மாறியது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. கணவனின் கடமையை நிறைவேற்றுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு பெண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டவள் என வினவினார்கள். ஒரு பெண் தனது கணவனுக்கே அதிகம் கடமைப்பட்டவள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். மீண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஆண் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டுள்ளான் என கேட்டதற்கு தனது தாய்க்கு ஓர் ஆண்மகன் அதிகம் கடமைப்பட்டவனாகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பயம் நீங்க ஓதும் துஆ. ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து பயம் குறித்து முறையிட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். சுபஹானல் மலிகில் குத்தூசி ரப்பில் மலாய்கத்தி வர் ரூஹ் வஜல்லலத்தில் சமாவாத்து வல் அருளு பில் இஸ்ஸத்தி வல் ஜபூருத்தி வல் ஜபரூத்தி. வானவர்களும் ஆன்மாக்களுக்கும் இறைவனான அரசனின் தூய்மையை போற்றுகிறேன். அவனின் கண்ணியத்தாலும் வல்லமையாலும் பூமியும் வானமும் பிரகாசமாக உள்ளன. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நண்பர்கள் மட்டும் அண்டை வீட்டார்கள். தம் நண்பருக்கு அனுசரணையாக இருப்பவரே இறைவனின் கண்ணோட்டத்தில் சிறந்த நண்பராவார். மேலும் தனது அண்டை வீட்டாரிடம் அனுசரணையாக நடந்து கொள்பவரே இறைவனிடம் சிறந்த அண்டை வீட்டாராவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. ஈசா நபியை இறைவனாக நம்புதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் மூவரில் மூன்றாம் அவன் என்று கூறியவர்கள் நிராகரிப்பாளர்கள் ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் ஒரே இறைவனை தவிர வேறு கடவுள் இல்லை. அவர்கள் சொல்வதிலிருந்து அவர்கள் விலகவில்லையானால் நிச்சயமாக அவர்களில் நிராகரித்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை கட்டாயம் வந்தடையும் என சூரா மாஇதாவிலே அல்லாஹ் மூன்று கடவுள் கொள்கையுடைய ஈசாயினவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தில் உண்பதும் பருகுவதும் சில நாட்களே. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உலகில் இன்னும் கொஞ்ச காலம் நீங்கள் புசித்து கொண்டும் சுகித்து கொண்டும் இருங்கள், நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. சூரா முர்சலாத்திலே அல்லாஹ் கூறுகிறான். அதாவது இவ்வுலக வாழ்க்கை சில காலமே, இதில் மூழ்கி தனது மறுமை வாழ்க்கையை மறந்துவிட்டால் மறுமை நாளன்று நீங்கள் குற்றவாளிகளாக எழுவீர்கள். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. சொர்க்கத்தின் குறைந்த வெகுமதி. சொர்க்கத்தில் மிக குறைவான அந்தஸ்துடையவர் யாரென்றால் அவருக்கு 1000 மாளிகைகள் இருக்கும். ஒவ்வொரு மாளிகைகளுக்கிடையில் ஓராண்டு நடக்கும் தொலைதூரம் இடைவெளி இருக்கும். அருகிலுள்ள மாளிகையை பார்ப்பது போன்றே தூரத்திலுள்ள மாளிகைகளையும் பார்ப்பார். ஒவ்வொரு மாளிகையிலும் அழகிய கருவிழிகளுடைய கன்னியர்கள் இருப்பார்கள். உயர்தரமான தோட்டங்களும் பணிவிடை செய்திட சிறார்களும் அங்கிருப்பார்கள். அவர் எதை விரும்பினாலும் அது அவருக்கு சமர்ப்பிக்கப்படும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சொர்க்கத்தின் காட்சிகளே. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். முன் சப்பையின் பயன்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டின் முன் சப்பை கறியை பெரிதும் விரும்புவார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, ஆட்டிறைச்சியில் கழுத்து கறியும் முன்சப்பை கறியும் மிருதுவான பகுதியாகும். அதை சாப்பிடுவதால் இரைப்பை கனமாவதில்லை என அல்லாமா இப்னு கையீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். 10வது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. உலகத்தை வெறுப்பதற்கும் மறுமையை விரும்புவதற்கும் மரணத்தை நினைத்தாலே போதும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை வெறுப்பதற்கும் மறுமையை விரும்புவதற்கும் மரணத்தை நினைத்தாலே போதும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கக்கூடிய நம்ம கட்டளையிடுகின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹ் பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.